அஸ்ஸலாமு அலைக்கும். pizza base செய்யறது இவ்வளோ ஈஸியாக? ஆமாங்க, பீஸா பேஸை நீங்கள் ஈஸியாக செஞ்சு வச்சுக்கிட்டா பத்து நிமிஷத்தில் பீஸா செஞ்சு சாப்பிட்டுடலாங்க. அதுக்கு நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சுட வச்சுருக்கேன். ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, சூடு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அதில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ரெண்டு ஸ்பூன் ஈஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். சூப்பராக நம்மளுக்கு ஈஸ்ட் வந்து பொங்கி ரெடி ஆகிருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு ஈஸ்ட் வந்து ஆக்டிவ் ஆகிருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறமேட்டுக்கா இந்த மெஷரிங் கப்பை நான் வந்து ஒரு ஜாமா கடையில் தாங்க வாங்கியிருந்தேனே. இது அமேசான்லாம் வாங்கலை. இதனுடைய ரேட் வந்து முப்பது ரூபாய் தான். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை மாதிரி உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஈஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அதில் நான் வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நாற்பது கிராம் அளவுக்கு கொஞ்சமாக கோதுமை மாவும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் எண்ணெய் வந்து ஒரு முப்பத்தஞ்சு மில்லி மில்லி அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் மூடி வச்சுடுங்க. ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தா நம்ம வச்ச மாவு வந்து டபுளாக புளிச்சு இந்த மாதிரி வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் அது தரி திரும்பி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு சப்பாத்தி கல்லில். உங்களுக்கு pizza base எந்த சைஸில் எப்படி வேணுமோ நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு பெரிய பீஸாவும் ஒரு ரெ நாலு மினி பீஸாவும் நான் சைஸுக்கு வந்து நான் அந்த டோ ரெடி பண்ணிக்கினேன். அதை சப்பாத்தி கல்லில் கொஞ்சமாக ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் கையாலேயே வேணாலும் செஞ்சுக்கலாம். அதை குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஸ்போக் வச்சு நல்லா குத்தி விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா ஓரத்தில் கையை வச்சு ஒரு நம்ம ஒரு பீஸாவுடைய பேஸ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நான் ஓடிஜியில் தான் செய்ய போகிறேனே அந்த பிளேட்டில் பட்டர் ஷீட் போட்டுட்டு இதை ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. எல்லாத்தையுமே உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு திரும்பவும் ஒரு துணியை போட்டு மூடிட்டு நம்ம இதை வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் அதுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுக்க போகிறோம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா திரும்பவும் நம்மளுக்கு ஓரளவுக்கு இந்த மாதிரி பஃபியாக வந்திருக்குங்க. இதை நீங்கள் கேஸ் அடுப்புலையும் செய்யலாம். நான் வந்து ஓடிஜியில் தான் செய்ய போகிறேன்னு. ஃபஸ்ட்டு இது வைக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சரில் டபுள் சைடு ஹீட் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கா பீஸா பேஸை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கரெக்டாக நான் பதிமூணு நிமிஷம் இந்த பீஸா பேஸை வந்து குக் பண்ணி எடுத்தேங்க. டபுள் சைடு நான் வந்து ஹீட் வச்சுட்டு டூ ஃபிஃப்டி டெம்பரேச்சரில் வச்சுருந்தேங்க. சூப்பராக நம்மளுக்கு pizza base ரெடி ஆயிடுச்சுங்க. இதை மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஒரு கவர் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ஒரு மாதத்துக்கு கூட கெட்டு போகாதுங்க. அப்புறம் என்ன, நம்ம நினைக்கிறப்பெல்லாம் பீஸாவை செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடு.